Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் பேசும்போது, உங்களை குற்றப்படுத்தும் போது, உங்களை காயப்படுத்தும் போது நீங்கள் யாரை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க? சிலர் என்ன பண்ணுவாங்க, யாராவது இப்படி பேசிட்டாங்கன்னா உட்காந்து ஓரத்தில் உட்காந்து அழுவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு மனுஷங்கிட்ட போய் சொல்லுவாங்க. இந்த மனுஷங்கிட்ட போய் சொன்னால் இவங்க நம்மளுக்காக ஏதாவது ஒன்று காரியத்தை செய்வாங்க அப்படின்னு போய் மனுஷங்கிட்ட போய் சொல்லுவாங்க. இல்லைன்னா வேற தவறான முடிவுகள் எடுப்பாங்க. நம்ம வந்து இருக்கிறத விட செத்துடணும் அப்படின்னு சொல்லி தவறான முடிவுகளை எடுப்பாங்க. அப்போ நீங்க போகிற இடம்தான் உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நீங்க எந்த இடத்தை நோக்கி போறீங்களோ அந்த இடம்தான் உங்கள் வெற்றியை தீர்மானிக்கிற ஒரு இடமா இருக்கும். மனுஷங்கிட்ட போய் சொல்றீங்கன்னா மனுஷர்களால் உங்களை என்ன என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு மிஞ்சி போனா ஆறுதல் வேணா சொல்லுவாங்க, அற்புதத்தை செய்யவே முடியாது. ஆறுதல் படுத்துவாங்க, முடிஞ்சா கொஞ்சம் பண உதவி செய்யறேன்னு செய்வாங்க. அதனால் உங்க வாழ்க்கையில நிம்மதி வந்துருமா? உங்க வாழ்க்கை உங்க காரியம் ஜெயமாய் முடிஞ்சிருமா? உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமாய் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒருபோதும் இல்லை. அவர் மனிதர்களால் அற்புதம் செய்ய முடியாது, ஆறுதல் வேணா படுத்துவாங்க. மற்ற நீங்க உட்கார்ந்து அழுகிறதுனால என்ன நடக்கும்? சில வியாதிகள் தான் உங்க வாழ்க்கையில நேரிடும். ஆனா அதுவே அதே காரியத்தை உங்களை குறித்து இப்படி பேசிட்டாங்க, உங்க வாழ்க்கையோ உங்க குடும்பத்தையோ இல்லைன்னா உங்க தொழிலையோ உங்க ஊழியத்தையோ ஏதோ ஒரு விதமான காரியத்தை நீங்க அவங்க புரிந்து கொள்ளாமல் சில நேரத்துல உங்களை குற்றப்படுத்தி பேசும்போது, சில நேரத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய தாமதமாக இருக்கும்போது அந்த நேரத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவரே உனக்கு நன்மை செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லி கூட உங்களை குற்றப்படுத்தி பேசுவாங்க. இப்படி பல வார்த்தைகளை கேட்டு ஒருவேளை நீங்க சோர்ந்து போய் இருந்து மனுஷங்களை நோக்கி சொல்லி சொல்லி எனக்கு அற்புதமே இல்லைன்னு சொல்லி நீங்க ஒருவேளை இருந்தீங்கன்னா, மனிதர்கள் உங்களை குறித்து பேசின வார்த்தைகளினால் இன்னொரு மனிதர்களிடத்துல சொல்லும் போது உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்காது, வேணா ஆறுதல் வேணா கிடைக்கும். இப்படி மனிதர்களை இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி இன்னொருத்தங்கிட்ட போய் உட்கார்ந்து அழுகெல்லாம் விட்டுட்டு இனிமேல் நீங்க அழக்கூடிய இடம் தேவ சமூகமா இருக்கட்டும். ஒருவேளை உங்களை குறித்து இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி நீங்க தேவ சமூகத்தை அழுதீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக செயல்படுவார். அவர் செயல்பட்டா என்ன நடக்கும்? ஆறுதல் மாத்திரமல்ல, அற்புதமும் சேர்த்து செய்வார். ஆண்டவருடைய ஆறுதலே என்னன்னா அற்புதம் தான். அவருடைய கிரியையே உங்களுக்கு ஆறுதலை கொண்டு வரும். நீங்க என்ன காரியத்தை இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி நீங்க அழுதீங்களோ அதே காரியத்துல கர்த்தர் அற்புதம் செய்து உங்க வாழ்க்கையில நன்மையை காண பண்ணி யார் உங்களை அழ வைத்தார்களோ அவர்கள் தலை குனிந்து போகத்தக்கதாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செயல்படுவார். வேதத்துல ஒரு நபர் வாழ்க்கையில அப்படி நடந்தது. ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம், எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். அன்னாள் என்கிற ஒரு ஸ்திரீ. இந்த அன்னாளை குறித்து நிறைய செய்திகள் கேட்டிருப்பீங்க. இன்னைக்கும் ஒரு வார்த்தையை நான் உங்கள் மத்தியில சொல்லுகிறேன். இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவருடைய சக்காலத்தி பயங்கரமான வார்த்தைகளை பேசுறா.
ஏன்னா அன்னாளுடைய கற்பத்தை அடைத்திருந்தது யார் என்று சொன்னால் ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை படிச்சு பாத்தீங்கன்னா, கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார். ஆண்டவர் தான் அந்த நன்மையை தடுத்து வச்சிருக்கிறார். சில நேரத்துல உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சில நன்மைகளை தடுத்திருக்கும் போது சில மனிதர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் உங்களை குற்றப்படுத்துவார்கள், உங்களை அழ வைப்பார்கள். அப்படிதான் இங்கேயும் நடந்தது. இதனால ஆறாவது வசனத்தை படிச்சு பாத்தீங்கன்னா, கர்த்தர் அவர் கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்காலத்தி அவளை மிகவும் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள் அப்படின்னு சொன்னா, அந்த ஆண்டவர் தான்ப்பா கற்பத்தை அடைச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக அந்த அன்னாளை இந்த பெனின்னாள் பயங்கரமா பேசுறா. என்ன சொல்றா? கர்த்தர் உன் கர்ப்பத்தை அடைச்சு வச்சிருக்கிறாரு, ஆண்டவரே உனக்கு நன்மை செய்ய மாட்டாருமா என்னமா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளினால் அவளை மிகவும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்ட உடனே அந்த அன்னாள் ஒவ்வொரு வருஷமும் அந்த பண்டிகையை கொண்டாட போகும்போது கண்ணீரோடு வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறார். பண்டிகைனாலே என்னது? ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சி நிறைந்த காரியம். அந்த பண்டிகையில போய் உட்கார்ந்து அழுது புலம்பி புலம்பி கொண்டிருக்கிறா. வாழ்க்கையே கண்ணீராய் போய் கொண்டிருக்கிறது. ஐயோ என் வாழ்க்கையில இப்படி இருக்கிற இப்படி இருக்குதுன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறாள். அவள் தனியா உட்கார்ந்து ஒரு அழுதாலும் அதுக்கப்புறம் கணவனிடத்திலையும் சொல்லி அழும்போது கணவன் என்ன பண்றாரு? ஆறுதல் படுத்துறார். நான் பத்து குமாரத்துங்களும் நான் பெஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் தான் படுத்துறாரே தவிர அந்த கணவனால் அற்புதம் செய்ய முடியல. உங்களை வாழ்க்கையில சில நேரத்துல மனுஷங்கிட்ட உட்கார்ந்து அழும்போது மனிதர்களுடைய வார்த்தை உங்களை ஆறுதல் படுத்தும், அற்புதம் செய்யவே முடியாது. இதே போல தன் கணவன் தன் அந்த மனைவியை ஆறுதல் படுத்துகிறான், ஆனா அற்புதம் செய்ய முடியல. ஏன்னா அந்த கற்பத்தை அடைத்து வைத்திருக்கிறது கர்த்தர். அப்ப இவாள் ஒரு நாள் ஒரு முடிவு எடுக்கிறா. என்ன பண்றா? இதுவரைக்கும் நான் என் கணவனிடத்துல அழுது பார்த்துட்டேன், எனக்கு அற்புதம் நடக்கல. தனியா உட்கார்ந்து அழுது பார்த்துட்டேன், புலம்பி பார்த்துட்டேன், அற்புதம் நடக்கல. என்னை பார்த்து இவாள் இப்படி பேசுறாருன்னு சொல்லி நான் மனதளவுல ரொம்ப வேதனைப்பட்டு தனியா உட்கார்ந்துலாம் என்னால் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டேன், ஒண்ணுமே நடக்கல. இப்போ நான் செய்யக்கூடிய காரியம், நான் என் தேவனை நோக்கி நான் பேச போறேன்னு சொல்லிட்டு நீங்க பத்தாவது வசனத்தை படிச்சு பாத்தீங்கன்னா, அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அது வரைக்கும் தன் கணவனிடத்துல சொல்லி கொண்டிருந்தவள், அது வரைக்கும் தன்னிடத்துல தன்னுடைய இருதயத்துல பேசி பேசி அழுது புலம்பி கொண்டிருந்தவ அன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறா. இல்ல, என்னை பார்த்து இந்த மனுஷி இவ்வளவு காயப்படுத்துற மாதிரி பேசுறா, இவ்வளவு கஷ்டப்படுத்துறா, இவ்வளவு வேதனைப்படுத்துற மாதிரி பேசுறா, இன்னைக்கு நான் என் ஆண்டவர்கிட்ட போய் சொல்றேன்னு சொல்லிட்டு நேர ஆண்டவர்கிட்ட போய் சொல்றா, ஆண்டவரே நீர் எனக்கு நன்மை செய்கிறவர், நீர் எனக்கு அற்புதம் செய்கிறவர் சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி சொல்லும் போது அவர் அந்த வார்த்தையை கேட்கிறார். கேட்டுட்டு அதுக்கப்புறம் இவாள் அந்த ஆண்டவர்கிட்ட சொன்ன உடனே அப்படியே நேர போய் சந்தோஷமாய் போய் புசித்து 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 கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய சொல்லிட்ட சொன்ன அடுத்த செகண்ட் அவளுடைய பாரம் எல்லாம் விலகுச்சு. நீங்க ஃபர்ஸ்ட் ஆண்டவர்கிட்ட சொல்லும் போது அவர் என்ன பண்ணுவார்? உங்கள் இருதயத்தை ஃபர்ஸ்ட் சமாதானப்படுத்துவார், ஆறுதல் படுத்துவார். அதே மாதிரி இந்த அன்னாளுடைய இருதயத்தை கர்த்தர் ஆறுதல் படுத்தி இருந்ததுனால அவள் போய் தைரியமாய் புசிக்கிறாள், அடுத்த காரியத்தை செய்கிறாள். அதுக்கப்புறம் வசனம் சொல்லுது, அன்னாள் அதுக்கப்புறம் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அதே காரியத்துல அடுத்த வருஷம் அவளுக்கு ஒரு கற்பத்தை, அவள் கற்பத்தை கர்த்தர் திறந்தார். அடுத்த வருஷத்துல ஒரு நல்ல ஒரு குமாரன் சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். அந்த அன்னாள் சொன்னா, எனக்கு ஒரு குமாரன் கிடைச்சா அது உமக்கு தருவேன்னு சொல்லி சொல்லி ஆண்டவரிடத்துல சொன்னதுனால அந்த சாமுவேலை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தால் அந்த சாமுவேல் இஸ்ரவேல் தேசத்துக்கெல்லாம் ஒரு தீர்க்கதரிசியாய் மாறினார். இப்போ இந்த அன்னாளை குறித்து கஷ்டப்படுத்துற மாதிரி, அவளை காயப்படுத்துற மாதிரி பேசுறவருடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. எவ்வளவு காயப்படுத்தியிருப்பா. அவளும் அந்த தேசத்துலதான் இருக்கிறா. அந்த தேசத்துல இருக்கும்போது சாமுவேலை குறித்து அவள் செய்தி கேள்வி கேள்விப்படும் போதெல்லாம், சாமுவேலை குறி பார்க்கும் போதெல்லாம் அன்னாளை எந்த அளவுக்கு துக்கப்படும்படியாக பேசின அந்த வார்த்தைகளை நினைச்சு நினைச்சு அவ வெக்கப்பட்டு போயிருப்பா. ஏன்னா அவ்வளவு பேசியிருந்தா, அவ்வளவு காயப்படுத்தியிருந்தா. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, ஒவ்வொரு வருஷமும் காயப்படுத்திக்கிட்டு இருந்தா. அப்படி காயப்படுத்தினவா இன்னைக்கு அந்த சாமுவேலை பார்க்கும்போது, ஐயோ நான் அன்னாளை குறித்து பேசினது தவறு என்று அவள் புலம்ப ஆரம்பிச்சிட்டா. இந்த அன்னாளை புலம்ப வச்சவ வச்சவ இப்ப அவள் புலம்பிக் கொண்டிருக்கத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்தார். இந்த அன்னாளுக்காக கர்த்தர் கிரியை செய்தார். நீங்கள் உங்க வாழ்க்கையில இவங்க அப்படி பேசிட்டாங்க, என் வேலையில இப்படி பேசிட்டாங்க, தொழில இப்படி பேசிட்டாங்க, ஊழியத்துல இப்படி பேசிட்டாங்க, அப்படி என்னுடைய குடும்பத்துல இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யாரை நோக்கி போறீங்க? யாரிடத்துல போய் அழுறீங்க? யாரிடத்துல உட்கார்றீங்க? அங்க நீங்க எந்த இடத்துல உட்கார்றீங்களோ அந்த இடத்துல இருந்துதான் உங்களுக்கு கிரியை நடக்கும். மனுஷங்கிட்ட போய் உட்கார்ந்தா என்ன நடக்கும்? அவங்க ஆறுதல் வேணா படுத்துவாங்க. மனுஷங்கிட்ட போய் உட்கார்ந்தா என்ன நடக்கும்? சில நேரத்துல பணத்தை வச்சு ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் அற்புதத்தை கொண்டு வரவே முடியாது, சமாதானத்தை கொண்டு வரவே முடியாது. உங்களுக்கு உங்களை காயப்படுத்தினவர்களை அவங்க அவங்க எதுவுமே செய்ய முடியாது. மிஞ்சி பணம் மிரட்டுவாங்க, அதை மட்டும் தான் செய்ய முடியும். ஆனால் தேவன் மாத்திரம்தான் உங்கள் உங்களை காயப்படுத்தினவர்களை அவமானப்படத்தக்கதாய் உங்கள் காய எந்த வார்த்தைகளினால் உங்களை காயப்படுத்தினார்களோ அதே வார்த்தைகளை வச்சு அவர்கள் நித்தம் நித்தம் ஐயோ இப்படி பேசிட்டோமேன்னு சொல்லி அவர்கள் மனங்கசங்கத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய்வார். அப்ப நீங்க போய் சேருகிற சேருகிற இடம் கர்த்தருடைய சமூகமாய் இருந்தால் கர்த்தருடைய கிரியை உங்க வாழ்க்கையில வெளிப்படும். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, நீங்க இதுவரைக்கும் உங்களை குறித்து மனுஷங்க பேசின வார்த்தைகளினால் நீங்கள் யாரை நோக்கி போனீங்க, யாரை சார்ந்து நின்னீங்க? இன்னைக்கு ஒருவேளை ஒருவேளை மனிதர்களை சார்ந்து நின்றுருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, ஆண்டவரே என் பிரச்சனையை உங்ககிட்ட தர்றேன்ப்பா, நீங்க அற்புதம் செய்யுங்கப்பான்னு சொல்லி அவரிடத்தில் சொல்லுங்கள். அவரிடத்தில் கண்ணீர் சிந்துங்கள், அவரிடத்துல உங்கள் வேதனையை கொட்டுங்க. அவர் உங்களுக்காக செயல்படுவார். யார் உங்களை பார்த்து நகைத்தார்களோ, யார் உங்களை பார்த்து பொறாமைப்பட்டார்களோ, யார் உங்களை பார்த்து ஏளனமா பேசினாங்களோ, பரியாசம் பண்ணினார்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பதாக யார் உங்களை பார்த்து நீங்க புலம்புற மாதிரி பேசினாங்களோ அவர்களை புலம்பத்தக்கதாக, உங்களுடைய நன்மைகளை பார்த்து அவர்கள் புலம்பத்தக்கதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உயர்வை தருவார். கர்த்தர் உங்களுக்காக ஜெயத்தை தருவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. தேவனை நோக்கி சொல்லிட்டு காத்திருங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில ஜெயத்தை காண பண்ணுவார். ஆமென்.